தயவு செய்து இந்த வண்டியெல்லாம் போக விடுங்கண்ணே. வண்டியெல்லாம் போனாதான் மாடு விட முடியும்.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அமுதம் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அண்ணன் கந்தசாமி.
பூஞ்சிட்டு மாட்டு வண்டி முதல் செட்டை துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
அண்ணா, அந்த பெட்ரோல் பங்க் வண்டி அப்படியே போடுங்க. நானு மன்ற உறுப்பினர்கள் அந்த பெட்ரோல்
13வது வார்டு கவுன்சிலர் திரு மெய்யண்ணா பாலா திரு நீலகண்டன் அவர்களும், 14வது வார்டு கவுன்சிலர் சூனா பழனிவேல் சங்கரன் அவர்களும், நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு எஸ் பாண்டியராஜன் அவர்களும், திரு எஸ் பி திருமுருகன் நாடாகாடு அவர்களும் பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இப்ப கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு போச்சுப்பா.
அண்ணா, இதுல போங்கண்ணே, டூ வீலர் அண்ணா.
இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். 13வது வார்டு கவுன்சிலர் வியன்னா பானா நீலகண்டன் அவர்களும், 14வது வார்டு கவுன்சிலர் சோனா பழனிவேல் சங்கரன் அவர்களும், நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எஸ் பாண்டியராஜன் அவர்களும், நாடாகாடு எஸ் பி திருமுருகன் அவர்களும், பேராவூரணி நகர வர்த்தக சங்க தலைவரும் எல்லாம் போடு வந்த உடனே மாடு போறதுன்னு அங்கே நிப்பாட்டிக்கிட்டு அவுக்கப்படாது. போறோம்
கையில கொண்டு போட்டுங்க.
பார்வையாளர்களே, போறோம். 22 வண்டி, 5 வண்டி இல்ல, 10 வண்டி இல்ல, 15 வண்டி இல்ல.
டூ வீலர்லாம் மாட்டு பாதையில போகணும், சைடுல போங்க.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மரக்கோட்டை நினைவாக விக்னேஸ்வரன் ஐயா கரிச வருதன் சேமங்கோட்டை சுபி டிராவல். நான்காவதாக செருபாலக்காடு மலையப்பன் நினைவாக பொன்காடு பெரியநாச்சி அம்மன். ஐந்தாவதாக நாகாச்சி பெரியதர்சன் சோனங்க தேவர். நின்னு போய் ஐயா ஐயா நின்னு போங்க அண்ணே. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு 22 வண்டி இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. கமிட்டி வாங்க, நல்லா முன்னாடி மாட்டுகளை விடுங்க போகட்டும். ஏ அப்பா 22 வண்டி தான்ப்பா.
ஆமா ஆமா, 2 செட்டு ஒரு குதிரை வேற இருக்கு, இருங்க. முதலாவதாக கூடலூர் முனியையா கரிச வருதன். நாகராஜ் இல்ல காரு கிடக்கியா? ஏ நாகராஜ் காரியா, இன்னும் மயில் இருக்கு, ஓட்டிக்கலாம், கொஞ்சம் பொறுமையா ஓட்டுங்க சாரதிகள். முதமாடு கூடலூர் முனி ஐயா சேமங்கோட்டை சுபி டிராவல். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் கர்போட்டம் போட்டுக்காரு. மூன்றாவதாக ராயன்வயல் பேராபுரணி நாச்சியார் நல சங்கம். ஐந்தாவதாக ரத்தன கோட்டை VM Sakthibalan Kothari NGR brother. ஆறாவதாக செருபாலக்காடு மலையப்பன் நினைவாக பொன்காடு பெரியநாச்சி. தள்ளிக்கிறங்க, 22 வண்டி எப்படி வருதுன்னே தெரியல. தற்பொழுது ஐந்தாவதாக மரக்காவலசை KMK Muthaiah Konar Paris Khan Karuvadaicheri SRK Rithi Sathaiya Rudran Kavi. அல்ல இன்னும் ஒரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க. 44 வண்டி சாப்பாடு வாங்கல இங்க டவுசர் தான் இருக்கு. எனக்கே இல்ல 3 மணி வரைக்கும். மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை VM Sakthi Balan Kothari NGR ஓட்டி வருகின்ற.
நிப்பாட்டி நிப்பாட்டி கேத்தா.
வாங்கனே அண்ணே, நீங்க வந்தா தானே அவங்க ஓட்டுவாங்க. முதல் மாடு ரத்தன கோட்டை VM Sakthi Balan. 2 set ஒரு குதிரை, 2 செட்டு மாடு ஒரு செட்டு குதிரை இருக்கு. போயிடாது, என்ன ஒரு செட்டு மாடு குதிரை இருக்கு. முதல் மாடு ரத்தன கோட்டை VM Sakthi Balan Kothari NGR brother. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthaiah Konar KSU Paris Khan Karuvadai Cheri SRK Rithik Sathai. அண்ணே டீ கடைக்காரனை வண்டி எடுத்து அண்ணே காலி பண்ணிடுவாங்கன்னு கார்போர்ட். மூன்றாவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை பேராபூரணி நாச்சியார் நல சங்கம். Car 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 Hyundai Vino Hyundai company அன்புடன் அழைக்கிறது. தப்பிச்சா அழைக்கலையா? மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை VM Sakthibalan Kothari NGR brother. இரண்டாவதாக கருவடை சேரி SRK Rithik Sathaiya Rudran Kavi Marakkavalasai KMK Muthaiah Konar Paris Khan. மூன்றாவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை பேராவூரணி நாச்சியார் நலச்சங்கம். நான்காவதாக பூக்கொள்ளை.
ஐந்தாவதாக சேமங்கோட்டை சுபி டிராவல் கூடலூர் முனி ஐயா. உடையாங்க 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 பைக் உடையாங்க மிச்சமில்லாத ஒரு. ஆறாவதாக அல்லறை மாது அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். மொத்தம் 22 வண்டி வரும். ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வாரி இளையிறது ஈச பொத்துல ஈச பொத்த மாதிரி பொத்துதியா. 22 வண்டி செங்கமங்கலம் வளப்பு ரோடு. கவனம் வேகத்தட குதிரை இருக்கு, இன்னொரு மாடு இருக்கு. 44 வண்டி. முதலாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthi Balan Kothari NGR brother. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
உருவமா?
மூன்றாவதாக கருவிடைச்சேரி SRK Rithi Sathaiya Rudran Kavi.
ஒரு போட முடியாதா?
மொத்தம் 44 வண்டி, 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாது.
அழகா ஓட்டுறாங்களா அந்த குட்டையா?
மாடு கவனம். முதமாடு ரத்தன கோட்டை VM Sakthi Balan Kothari NGR brother.
என்னதா? ஆ ஆ ஆ ரெண்டுமா? ஓடி ஓடி. நான் மாட்டு போனாதான் தெரியும். குதிரையை வச்சு பழகிட்டு இருக்காரு. ஆ நீ இடிச்சிச்சுடா சென்டர் சென்டர் அவருக்கு தான் வேலை. ஏய் நீ போ.
ஏய் வாடா டேய், வாடா ஓடிடுவோம் டேய். போயிரு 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 போயிடுறா. என்ன இவ்வளவு தூரம் என்ன இஷ்டம் என்னம்மா? ஏய் ஒதுங்கியா போடா.
அடைக்கலம் காத்த ஐயனார் அல்லறை AMS Madhesh அவர்களுடைய திட்டக்குடி கருப்பாயம்மன். இரண்டாவதாக கருவடை சேரியா. தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Kottichi அம்மாள் vairivayal வீரர் ரகீம்.
இல்ல துரை
பேரா?
முத மாடு அல்லறை AMS Madhesh அவர்களுடைய மாடு. அருணாச்சலபுரம் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி கருப்பாயப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி.
துரா, ஏய் துரா, எந்த ஒரு மாடு?
தற்பொழுது இரண்டாவதாக கருவடை சேரி
திருப்பாலகடா. பூண்டிகரி பையனாரா? பாலா பாலா பச்சை துண்டு.
பக்கத்துல வரையில உரங்கட்டிக்குவார். சேத்தையா ருத்ரன் கவி மரக்காவலசை KMK Muthiah Konar Paris Khan. மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi Ambal Veeramuni ஆண்டவர். தற்பொழுது நான்காவதாக திருவாலைக்காடு தூண்டி கருப்பர் லாரி கிடக்கு, லாரி கிடக்கு துற. EP lorry, EP lorry, EP lorry. மீண்டும் முதலாவதாக அல்லறை மாது சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயா. மன்றத்துல ஒரு ஆள் முன்னாடி போறது இல்லையா? விளம்பரம் வண்டிக்கு முன்னாடி போய் கையை காட்டிக்கிட்டே போகணும். இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi Ambal Vairivayal Veeramuni ஆண்டவர். மூன்றாவதாக கருவடை சேரி. முதமாடு சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் அல்லறை AMS Madhesh Tittakudi Karuppayi அம்மன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடை சேரி SRK Ritti Sathaiya Marakkavalasai KMK Muthiah Konar. மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். நான்காவதாக பூப்பள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக
ஏ வருதுடா வருதுடா வருதுடா.
ஐந்தாவதாக திருவாலங்காடு பூண்டி கருப்பர் ராமசாமி நினைவாக.
எல்லாம் ஓஞ்சிருச்சுமா.
இன்னொரு செட்டு பந்தயருக்கு யாரும் போயிடாதீங்க. மாடு ஓட்டுறோம், வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. அப்படி ஓட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். அடாடா பச்சை துண்டு பாலாவா பிளாக்கு மணியா? கார் போட்டுமியா? ஏறிக்கியா தம்பி, மேல ஏறிக்க, மறிக்க கூடாது, மேல ஏறிக்கங்க. அரை வண்டி தாண்டி இருச்சுன்னா பின் சாரது ஏறிக்கிறேன் வண்டியில. மீண்டும் முதலாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் அல்லறை AMS Madhesh.
திட்டகுடி கருப்பாய் எம்மன். தற்பொழுது இரண்டாவதாக கருவடை சேரியா மரக்காவலசையா? கருவடை சேரியா மரக்காவலசையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக Karuvadai Seri SRK Rithi Sathaiya Rudran Kavi Marakka Valasai KMK Muthaiah Konar KSU Paris Khan கார்போட்டோ. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த். அண்ணே பார்வையாளர்கள், இந்த முத மாடு வளர்த்து மாடு பயங்கரமா பாயும் சொல்லிட்டேன். வீடியோக்காரர்களுக்கும் சொல்றேன், பக்கத்துல போறேன் ஜூம் பண்றேன்ல போயிடக்கூடாது. கரெக்டுன்னு பாயுமிடாத கருவாப்பழ கவனமா இருந்துங்க. இரண்டாவதாக அல்லறை AMS Madhe Tittakudi Karuppayi Amman.
மெதுவா மெதுவா டே,
SRK Rithi Sathaiya Rudran Kavi Marakka Valasai KMK Muthaiah Konar KSU Paris Khan. யார தலைவர? இரண்டாவதாக அல்லறை AMS Madhesh Peenamangalam Adaikalam காத்த ஐயனார்.
மெதுவா வாடா, ஏன்டா பறக்கிற?
தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi Ambal Veeramuni ஆண்டவர்.
என்ன குடிக்காங்கடா?
நான்காவது ரகீம் சிரிக்கிறாயா. முதமாடு கருவடை சேரி SRK Rithi சாத்தை. அண்ணே அண்ணே முதமாடு பாயும் வளர்த்து மாடு கவனம். பார்வையாளர்கள் தள்ளி நின்னுக்கங்க.
வாயா வாயா, அடிச்சுடியா.
கார் குறைச்சு போனேன். முதமாடு கருவடை சேரியா அல்லறையா?
inpu ஏற்ற வேண்டியா inpu.
மரக்காவலுக்கு அம்மா நின்னுவோமா? அம்மா ஸ்கூட்டி அடி போட்டுமா? இதாயா ஓட்டு. இந்த ஐயா கட்டையில் நிக்கிற அண்ணே தள்ளிக்கிடுங்க தள்ளிக்கிடுங்க. கார் போகட்டும். கருவடை சேரியா அல்லறையா? கருவடை சேரியா அல்லறையா? பிளாக்கு மணியா அருணா?
ரெண்டு இழுக்குதுடா.
விக்ராந்தா எங்க பாப்போம்.
ஆ, ரெண்டு இழுத்துட்டு கிடக்குடா, வர மாட்டாங்க.
இதாயா ஓட்டு. பெரிய மாடு இல்லையா ஓட்டு, இதாயா ஓட்டு. கருவடை சேரி SRK Rithi சாத்தையாவா அல்லறை AMS மாதேசா? பிளாக்கு மணியா விக்ரமா? மீண்டும் முதலாவதாக மரக்கா வலசை KMK Muthaiah Konar KSU Paris Khan. Karuvadai Seri SRK Rithi Sathaiya Rudran Kavi. இரண்டாவதாக சீன மங்கள மடைக்களம் காத்த ஐயனார். பைக் வாங்க அட்வான்ஸ் வைங்க, கார் போட்டுங்க. மூன்றாவதாக பூக்கொள்ளை, நல்லா கொஞ்சம் அட்வான்ஸ் இல்ல. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். 1 2 3 மாடு தனியா 22 வண்டியில.
மீண்டும் முதலாவதாக Marakka Valasai KMK Muthaiah Konar Paris Khan. Karuvadai Cheri SRK Rithi Sathaiya Rudran Kavi. அண்ணே அண்ணே தள்ளி நின்னுக்கிறங்க. முத மாடு பயங்கரமா பாய் வளர்த்து மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக சேமக்கோட்டை சுபி டிராவல் கூடலூர் முனி ஐயா. இன்னொரு செட்டு பந்தயம் மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மணி 10:30 தான் ஆகுது. மீண்டும் முதலாவதாக Karuvadai Cheri SRK Rithi Sathaiya Rudran Kavi. Marakka Valasai KMK Muthaiah Konar Paris Khan.
இப்ப அடியா, இப்ப அடியா, அடியா.
பூக்கொள்ளையா கருவடை சேரியா? தம்பி டே சும்மாரியா டே தம்பி பச்சை பச்சை அருணே சொல்லுப்பா, யார் யாரு? அப்ப யாரும் தண்ணி ஊத்தாதீங்க, தண்ணி யாரும் ஊத்தாதீங்க சொன்னா கேளுங்க. மீண்டும் முதலாவதாக கருவடை சேரி SRK Marakka Valasai KMK Muthaiah Konar. மாடு வரத்தோடு யாரும் மறைச்சுக்கிறாங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக அல்லறை. முதலாவது கருவடை சேரி SRK Rithi Sathaiya Rudran Kavi.
மாட்டுக்கான வண்டி பந்தயத்தினுடைய முதல் செட்டு 22 வண்டி.
வளர்த்து மாடு பாயும் கவனம் பைய போட்டும். ஏ வளர்த்து மாடு பாயம்னா நல்லா இருப்பிய, தள்ளிக்கிறீங்க. ஏ வளர்த்து மாடு குளம் பாய்ச்சலா பாயும், தள்ளிக்கிறீங்க தள்ளிக்கிறீங்க தள்ளிக்கிறீங்க.
ஏத்தி ஏத்தி ஏத்தியா ஏத்தியா.
சரி, இரண்டாவதாக பூக்கொள்ளை.
பூஞ்சிட்டு மாடு முதல் சுற்று.
அறுவடை சேரியா பூக்கொள்ளையா? வளர்த்து மாடு பாயும், வளர்த்து மாடு பாயும், வளர்த்து மாடு
ஓட்டு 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 ஓட்டு.
சைலண்ட் வண்டி போட்டு முன்னாடி போயிடுனே.
ஓரங்கட்டிங்க ஓரங்கட்டிங்க ஓரங்கட்டிங்க.
ஏ மாடு வருதுப்பா, ஏ மாடு வருது, ஓரம்
ஓய் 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 ஓய்.
ஓரப்பா. மாடை விட்டாத இன்னும் கொண்டு போயிருங்க.
எழுதிக்கிட்டா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
மாட்டை விட்டுருங்க, மாடு போகட்ட.
அஞ்சாவது மாடு வருது, ஆறாவது மாடு வருது. இதுக்கு 6 பிரைஸ் எழுதிக்கிட்டு.
ஏ மாடு வருதுப்பா, ஓரம் ஓரம் கொண்டு போயிருங்க, கொண்டு போயிருங்க, அங்கிட்டு போய். இப்ப மாடு வெறிக்குது, மாடு வெறிக்குது, ஓரம்.
மேடை மேடை பின்னாடி போயிருங்கண்ணே மாடு.